அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, கொடுவாயினுடைய மைய பகுதியில கொடுவாய் மக்களுடைய அன்பை எல்லாம் பெற்றுக்கொண்டு நமக்கு அனுமதி கொடுத்து மக்கள் இங்கே நிற்பதற்கு நமக்கு அழைத்திருக்கின்றார். நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி சேமலை கவுண்டம்பாளையத்துல நள்ளிரவுல ஒரே குடும்பத்தை சார்ந்த மூன்று பேர் கொடூரமாக வெட்டி கொல்லப்பட்டிருக்கின்றார். தந்தை, தாய், மகன். மகன் வந்து அன்னைக்குன்னு பார்த்து அந்த உள்ளூர்ல ஒரு விசேஷத்திற்கு வந்துவிட்டு கோயம்புத்தூர்ல வசிக்கக்கூடிய மகன் அன்னைக்கு தந்தை தாயோடு அந்த தோட்டத்துல தங்குறாங்க. அவர்கள் மூன்று பேரும் வெட்டி கொல்லப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு இன்னைக்கு நாற்பத்தி இரண்டாவது நாள். டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள், தொண்டர்கள் நாம் எல்லோரும் அவருடைய இல்லத்திற்கு சென்று அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களை, வெட்டி கொல்லப்பட்ட மகன், அவருடைய மனைவி, அவரையும் சந்தித்து ஆறுதல் சொல்லிவிட்டு வந்தோம். அன்னைக்கு சாயந்தரமேங்க, ஆறாம் தேதி சாயந்தரமே முதலமைச்சர் ஐயா மு க stalin அவர்களுக்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நான் ஒரு கடிதத்தை எழுதினேன். டிசம்பர் ஆறாம் தேதி நம்முடைய முதலமைச்சர் கடிதம் எழுதி அவருடைய கைக்குக்கும் அந்த கடிதம் ஒப்படைக்கப்பட்டது. அதுல ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டும்தான் வைத்தோம். ஐயா, அதுல அரசியல் செய்யறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க ஐயா, அதுல அரசியல் பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. கள்ளக்கிணறு போன ஆண்டுல நான்கு பேர், சென்னிமலை ஒரு வீட்டுல இதே போல ஒரு மூதாட்டி ஒருத்தவங்களை அடிச்சு நகையை பிடுங்குவதற்காக வெட்டி கொலை செய்து நகை எடுத்துட்டு போனாங்க. இன்னைக்கு கிராமப்புற பகுதியில விவசாய குடும்பம் எல்லாம் தனித்தனியாக தோட்டத்திலே வசிக்கின்றார்கள். ஒரு ஒரு குடும்பத்தின் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டு இது போன்ற கொடூரமான செயல்கள் தினமும் வருதுங்க ஐயா. அதனால முதலமைச்சர் அவர்களே, உங்கள்கிட்ட நான் வேண்டுகோள் வைக்கின்றேன். எந்த ஒரு அரசியல் வார்த்தையும் அதுல பயன்படுத்தல. ஒரு வேண்டுகோள் வைக்கிற அந்த வழக்கை நீங்க சிபிஐக்கு மாற்றி மாநில அரசிடமிருந்து சிபிஐக்கு கொடுக்க வேண்டும் என்று டிசம்பர் ஆறாம் தேதி நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு கடிதம் எழுதினோம். நீங்க கேட்கல, இல்ல ஆளும் கட்சி பாரதிய ஜனதா கட்சி தானே, இது உள்துறை அமைச்சர் amitsha உங்களுக்கு நீங்க ஒரு போன் பண்ணி சொன்னா அவங்க சிபிஐ விசாரணை எடுத்துக்கலாமே, எதற்காக முதலமைச்சர் கடிதம் எழுதுறீங்க?